அனைவருக்கும் வணக்கம். Dhuruvam நல்வாழ்வு அறக்கட்டளை வழியாக வழங்கப்படக்கூடிய வகுப்பு, இணைய வழி வகுப்பு. இந்த வகுப்பு என்ன வகுப்பு அப்படின்னா, வழலை கட்டி, அதாவது சோப். இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு பழக்கமாக மாறிட்டதுனால, இதெல்லாம் நம்ம வாழ்க்கை முறையில் இருந்ததானா இல்லை, அதான் உண்மை. மரபில் வழலை கட்டிகள்லாம் கிடையாது. கையில் தேய்ச்சி தான் குளித்தாங்க. அதை தாண்டி அரப்பு, சீயக்காய் இப்படி போட்டு தான் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். அதன் பிறகு தான் நிறுவனங்கள் மூலியமாக தூண்டி தூண்டி தூண்டப்பட்டு நூறு சதவீதம் சுத்தம் அப்படின்லாம் சொல்லப்பட்டு இன்றைக்கி விளம்பரங்களில் இச்சைகளை தூண்டி நமக்குள்ளே நிறையா அது பழக்கத்துக்கே வர மாதிரியான, அதாவது சோப்பு போட்டு குளிக்கலைனாவே நம்ம சுத்தமாக இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு இன்றைக்கி மனிதர்கள் ஆட்பட்டு கிடக்குறாங்க. இந்த சோப் அப்படிங்கிறது அது அடிப்படை உங்களுக்கு எல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். சோப்புன்றது எப்படி நமக்குள்ளே வந்தது அப்படின்னா, இந்த கப்பலில், பெரிய பெரிய கப்பல்களில் கீழே அந்த என்ஜினில் வேலை செய்கிறவங்க, அந்த இயந்திரங்களில் வேலை செய்யும் போது அதில் உள்ள எண்ணெய் கிரீஸ்லாம் உடம்புல பட்டு அதை கழுவி வெறும் தண்ணியில் கழுவுனா போகாது அப்படிங்கிறதுனால அவர்களுக்காக தயாரிக்கப்பட்டது தான் இந்த சோப் அப்படின்ற ஒன்று. அதை போட்டு தேய்ச்சி பண்ணும்போது அது போயிடும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் ஒரே ஒரு சோப்பு, ரெண்டு சோப்பு இருந்துச்சு. ஒன்று துணி துவைக்கிறதுக்கு ஒன்று, குளிக்கிறதுக்கு ஒன்று. குளிக்கிறதுக்கு லைஃப் பாய்னு ஒரு சோப்பு வரும். அது சிகப்பாக இருக்கும். அது இவ்வளோ பெரிய கட்டி, அது சீக்கிரம் கரையவே கரையாது, பல மாதங்கள் வரும். அதை நாங்கள் ஒரு சணல் கயிறில் சுற்றி இழுத்தோன்னா ரெண்டாக, அதை ரெண்டாக பிரித்து ஒரு கட்டியை வச்சுப்போம். அது ஒரு ரெண்டு மூணு மாதம் வரும். அதுக்கு பிறகு தான் அடுத்த பாதியை பயன்படுத்துவோம். அதன் பிறகு துணி துவைக்கிறதுக்கு காதி சோப்புன்னு ஒன்று வரும். அதுவும் அவ்வளோ சீக்கிரம் கரையாது. இவ்வளோ தான் இருந்துச்சு. அதற்கு முன்னர் இந்த சோப்பு காய்களை பயன்படுத்தினாங்க. அப்பயும் சோப்பு காய்களை நிறையா பயன்படுத்தினாங்க. இப்படி இருந்தது. ஆனால் இன்றைக்கி நமக்கு எண்ணிலடங்கா வகைகள். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் பார்த்தோன்னா இத்தனை விதமான சோப்புகள், அந்த டிஎஃப்எம்னு ஒரு வேல்யூ அதை சொல்லி விற்பனை செய்கிறது. இன்றைக்கி அன்னைக்காவது விவசாயிகளாக இருந்தோம், மண்ணில் வேலை செஞ்சோம்.
தொழில்கள் நிறையா இருந்தது. கைத்தொழிலாக தற்சார்பாக எல்லாரும் செய்து செய்யக்கூடிய நிகழ்லாம் வாங்கி பயன்படுத்துகிற நிலையில் இருக்கும்போது நம்ம அழுக்கே ஆகலை, ஆனால் நூறு சதவீதம் தூய்மை அப்படின்னு சொல்லி தூண்டப்படுது. அழுக்கே ஆகலை, வெளியிலே போகிறதில்ல, வெயிலே படுறதில்லை, இன்னைக்கு உள்ளவங்களுக்கு வேர்க்கிறதே இல்லை. ஆனால் எதுக்கு இவ்வளோ சுத்தமான சோப்புகள் பயன்பாடு, சோப்புகளோட பயன்பாடு தேவைன்னு தான் தெரியல. வேர்வையே வராமல் உண்டான வேலைகள் இன்னைக்கு முழுக்க முழுக்க குளிரூட்டு சாதனங்கள் மூலியமாகவே உயிர் வாழ்கிற நிலையில் இன்னைக்கு உள்ள மனித கூட்டம் குளிர்ச்சியிலே வச்சிருக்கிறது உடம்ப. வேர்வையே இல்லாத உடலுக்கு எதுக்கு இவ்வளோ சுத்தம்? அந்த வேர்வையான உடம்பையே அன்னைக்கு செ வேலை செஞ்ச நிலத்தில் வேலை செஞ்ச விவசாயிகளே ஆற்றுலையும் குளத்துலையும் கிணத்துலையும் குளித்தாங்க. வெறும் கையில் தேய்ச்சி குளிப்பாங்க, இல்லை மண் எடுத்து தேய்ப்பாங்க, அவ்வளோதான். அவர்களோட உடலில் சரும நோய்கள்லாம் இருந்துச்சா? இவ்வளோ சோப்புகள் வந்தோன்னே எவ்வளோ சரும நோய்கள் இன்றைக்கி வெளியில் பார்க்குறோம். தோல் நோய்கள், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எவ்வளோ வருது. உடல்லையே பெரிய உறுப்பு, நம்ம உடல்லையே மிகப்பெரிய உறுப்பு எதுனா தோல். தோல் தோல் தான் சுவாசிக்கும், தோல் சுவாசம் பண்ணும். அதாவது இன்னும் அடிப்படையாக நீங்கள் இப்போ அடுக்குமாடி குடியிருப்புகளில் நகர்ப்புறங்களில் வாழ்கிறீங்க, இல்லை வேறு எங்கேயோ இருந்தாலும் ஒரு ஃபில்ட்ரு வச்சு தண்ணியை வடிகட்டி வருது இல்லையா, மேலே ஏற்றப்பட்டு பூமியிலேருந்து உறிஞ்சப்பட்டு டேங்க்குக்கு போய் டேங்க்லேருந்து ஒரு வடிகட்டி. ஏன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் சுத்தம் வேணுமே. சுத்தமாக இப்படிலாம் வச்சு இன்றைக்கி நோய் இல்லாமல் யாராவது இருக்காங்களா? ம் இந்த தண்ணீரில் நீங்கள் குளிக்கும்போது அந்த தண்ணீரை நீங்கள் உத்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்கள் தோல் உருட்டி விட்டுரும், உருட்டி விட்டுரும், உள் ஈர்க்காது. இதே நீங்கள் ஒரு அருவியிலையோ ஒரு நல்ல ஓடை ஆறுகள்லையோ குளிக்கும்போது நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலை துடைக்கவே வேண்டாம், துவட்டவும் வேண்டாம். கொஞ்ச நேரத்தில் அந்த தண்ணிகளை அத்தனையும் தோல் உள்ளே உறிஞ்சி உள்ளே எடுத்துக்கும், உறிஞ்சப்படும். ஒரு குற்றாலம் அருவிலையோ எங்கேயோ குளிக்கும்போது நீங்கள் பாருங்கள், இது இப்போ நான் சொல்கிறதுனால நீங்கள் அதை உத்து பாருங்கள். குளிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய தோலை இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த தண்ணி அங்கேருந்து காணாமல் போகும். நம்ம நினச்சிக்கிறோம் ஆவியாகிறதுன்னு, உள்ளே உறிஞ்சி எடுத்துக்கும். அந்த நன்னீரை உடல் பருகும். நீங்கள் இங்கே வீடுகளில் பயன்படுத்துகிற தண்ணீரை, இந்த மாதிரியான தண்ணீர்களை அதை உருட்டி அனுப்பிடும், உள்ளே எடுக்கவே எடுக்காது. ஏன்னா நம்ம அறிவாளிங்க தான், ஆனால் நம்ம உடல் அறிவாளி இல்லை, அது ஞானம் உள்ளது, அதுக்கு எல்லாமே தெரியும்.
அப்படி இன்று இந்த பழக்கத்திற்கு அடிமையாகி இச்சைகளுக்கு ஆட்பட்டு புறத்திலேருந்து விளம்பர நறு நிறுவனங்கள் விளம்பரத்தில் சிக்கி எத்தனையோ விலை கொடுத்து வாங்கி நீங்கள் பயன்படுத்துகிற சோப்புகள் எல்லாமே உங்களுடைய தோலின் சுவாசிப்பையே மூடிடும். அந்த வேர்வை துவாரங்கள் சொல்லுவோம் இல்லையா, போர்ஸ் அப்படின்னு சொல்கிறத மூடக்கூடிய தன்மையில் தான் இன்றைக்கி உள்ள சோப்பு தயாரிப்புகள் இருக்கின்றது. அடிப்படையில் உங்கள் எல்லாருக்குமே இன்றைக்கி தெரிஞ்சிருக்கும். என்னை போன்றோர் இதை பற்றி நிறையா உங்களுக்கு பேசியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அந்த தயாரிப்பு, சோப்பு தயாரிப்பு பாமாயிலிருந்து வரக்கூடிய கழிவுகளில் செய்யப்படக்கூடிய சோப்புகள் தான் இன்றைக்கி வண்ண வண்ணங்களாக நறுமணங்கள் சேர்க்கப்பட்டு மேலுரைகள், கவர்ச்சிகரமான மேலுரைகள் போர்த்தப்பட்டு விலை கூடி விற்று நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது அது உங்களின் சருமத்தில் உள்ள சிறு சிறு சுவாச துவாரங்களை மூடிவிடும். ஒரு தண்ணீரே சுத்தப்படுத்தி தான், அருமையானது தண்ணீர், அதை சுத்தப்படுத்தி வெறும் தண்ணியில் தான் குளிக்கணும் எப்பவுமே. என்னைக்காவது வெயில் காலங்களில் வேர்க்குதுன்னா அன்னைக்கு கத்தாழையை எடுத்து அதை தேய்ச்சி குளிக்கலாம். இல்லை நலுங்கு மாவுன்ற நம்ம மரபில் சொல்லி கொடுத்த பைத்தம்பருப்பு மாவு, பச்சரிசி மாவு, கடலை மாவு, இந்த மூணையும் கலந்து வச்சுக்கிட்டா அது நலங்கு மாவு. இதை பயன்படுத்தலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் அதானே பயன்படுத்துகிறோம். இன்றைக்கி அந்த குழந்தைகளை குறி வச்சு வரக்கூடிய சோப்புகள் எத்தனை? ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா நீங்கள் பார்க்க போகும்போதே அந்த குப்பையை தான் வாங்கிட்டு போகிறீங்க இல்லையா? வகை வகையான வண்ணங்களில் பெருமை, இதெல்லாம் பெருமைக்கு ஆட்படுறது, பெருமைகளுக்கும் இச்சைக்கும் ஆட்பட்டு ஆரோக்கியத்தை இழக்கிறது. இதெல்லாம் அடிப்படையாக இந்த சோப்புன்றது எதில் தயாரிக்கப்படணும்? தேங்காய் எண்ணெயில் தயாரிக்கப்படணும். இப்போ அந்த தேங்காய் எண்ணெயே தரமுள்ளதாக பார்க்கணும். செக்கில் ஆட்டின எண்ணெய்கள் இன்றைக்கி எவ்வளவோ வந்துருச்சு, நம்ம வாங்குகிறோம். அதில் அந்த தேங்காய்களில் இருக்கக்கூடிய பூஞ்சைகளை இருக்கிறதுக்கு அதில் சல்ஃபர் அப்படின்னு ஒன்று போடப்படுது. இப்படி எல்லாத்துலேயுமே ஒன்று விற்பனை அதிகம் பண்ணணும், சீக்கிரமாக தயாரிக்கணும், அதிகமாக விற்பனை பண்ணணும் என்ற ஒரு போக்கில் இன்றைக்கி போயிட்டுருக்கிறதுனால இந்த நெறிப்பட்ட முறைகள்லாம் இன்றைக்கி அவ்வளோவா நம்மளை சுற்றி இல்லை. அதுலேருந்துலாம் நம்ம கவனமாக இருந்தோம். ரொம்ப எளிமையாக இருக்கிறது தான் இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்குது. எப்போவுமே அது ஆரோக்கியம் தான். எளிமையாக இருக்கிறது தான் எப்போவுமே வலிமையாக இருக்குது. அந்த ஒரு தன்மையில் உங்களுக்கு தேவையான அந்த சோப் வடலை கட்டிகளை நீங்களே தயாரித்து பிள்ளைகளுக்கு, உங்களுக்கு, உறவுகளுக்கு, இதை தாண்டி விற்பனை செய்வதற்கும் உண்டான ஒரு செயல்படுத்தக்கூடிய, செய்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இணைய வழி சோப்பு தயாரிக்கும் பயிற்சி.
இதை நம்ம துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளை மூலியமாக ஒவ்வொரு வகுப்புகளாக நம்ம கொடுக்குறோம். இது ஏன் வழங்குகிறோம்? நல்வாழ்வு அறக்கட்டளை. நல்வாழ்வுனா என்ன? நல்லா வாழ. இந்த நல்ல வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை தேவைகள் எல்லாமே நம்மளே செஞ்சுக்கணும். ஒரு தற்ப தற்சார்பு சார்ந்த வாழ்க்கையை வாழணும். ஏன்னா இன்னும் வரும் காலங்களில் இதுதான் தீர்வு. அதை நோக்கி தான் நகர்றோம். பொருளாதாரம் இன்னைக்கு எப்படி இருக்குன்றது உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லி தெரிய வேணாம். இது எங்கே போயிட்டுருக்குன்றதும் தெரியும். ஒரு நிலை ஏற்படும் போது எதுவுமே தெரியாமல் ஒரு நிலையில் நம்ம இருக்கக்கூடாது. அப்படிங்கிறனால தான் ஒவ்வொரு வகுப்புகளும் நம்ம முன்னெடுக்கிறோம். இதை போல் இதை நமக்காக வழங்கக்கூடிய நபர்கள், தற்சார்பு வாழ்வியலில் சிறப்பாக செயல்படக்கூடிய மயில்சாமி அப்படிங்கிறவர் இந்த வகுப்பை நமக்காக வழங்குகிறார். மயில்சாமி அவர்கள் ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு. அவர் செய்யக்கூடிய செயல்கள் நிறைய பொருட்கள், அவர் இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான அடிப்படை பொருட்களை, அத்தியாவசிய பொருட்களையும் நாமே செய்து நாமே பயன்படுத்தக்கூடிய செயல்முறைகளை அடுத்தடுத்த வகுப்புகளையும் நமக்காக வழங்குகிறார். இப்போ இந்த சோப் தயாரிக்கும் பயிற்சி இது எந்த நாள் நேரம் நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். இதுக்கு ஒரு கட்டணம் இருக்குது. இந்த கட்டணம் மூலப்பொருட்களை உங்களுக்கே அனுப்பக்கூடிய ஒரு நிலையில தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த சோப்பு தயாரிக்கிறதுக்கு உண்டான மூலப்பொருட்கள் இது என்ன வாங்கணும் எதை பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாது. சொன்னாலும் அது தரமுள்ளதாக கிடைக்குமான்றது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அதை தாண்டி அந்த சோப்பு தயாரிக்கக்கூடிய அச்சுகள், அந்த ஒரு சதுரமாக அந்த கட்டி, ஒரு வட்ட வடிவம், ஒரு விதவிதமான ஷேப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வடிவங்கள் வடிவங்கள் அதற்கு தேவையான மூலப்பொருட்களோட கொரியரும் சேர்த்து உங்களுக்கு அனுப்பி, அதாவது வகுப்பு அறிவிக்கப்பட்ட நாளுக்கு ஒரு வாரம் முன்னதாகவே குழுவில் இணைஞ்சு முடிக்கணும். முடிஞ்ச பிறகு ஒவ்வொருத்தரும் இணையும் போதே, நீங்கள் கட்டணம் செலுத்தி இணையும் போதே உங்களுடைய முகவரிகளை அதில் பதிவிடணும். உங்களுக்கு கொரியர் மூலியமாக பொருட்கள்லாம் அனுப்பப்பட்டு அந்த பொருட்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்த பிறகு தான் இந்த பயிற்சி துவங்கும். இப்படி தான் நம்ம ஏற்கனவே அணையாடை பயிற்சின்றதையும் ஒரு வகுப்புகள் நம்ம கொடுத்தோம். அதில் நிறைய பெண்கள் இதை கற்றுக்கொண்டு அந்த வகுப்பு முடியறதுக்குள்ளேயே அவங்க தயாரித்து முடிச்சிட்டாங்க. இரண்டு நாள் வகுப்பில் இரண்டாம் நாள் வகுப்பு அன்னைக்கு வகுப்பு எடுக்கும் போதே அவங்க தயாரித்து வகுப்பு முடியும் போதே காமிச்சிட்டாங்க. இப்படி அந்த வகுப்புகள் அப்படி தான் வடிவமைக்கப்படுது நம்ம துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளை மூலியமாக.
கேட்டுட்டு உள்வாங்கி அப்புறம் செய்யலாம் அப்படின்றத விட செய்யும் போதே, பயிற்சி நடக்கும் போதே நீங்கள் செய்யணும் அப்படின்ற ஒரு இதில் தான் இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. மூலப்பொருட்களோடு உங்களுக்கு இந்த பயிற்சி இருக்கும். நாள் நேரமெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கு, இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். அதை பார்த்து குழுவில் இணைஞ்சு நீங்கள் இந்த சோப்பு தயாரித்து உங்களுக்கும் உங்கள் பயன்பாட்டிற்கும் விற்பனையும் செய்யலாம். நம்ம துருவம் மரபு சந்தை இருக்குது, அதன் மூலியமாகவும் நீங்கள் விற்பனை செய்யலாம். இந்த சோப்புகளையே நல்லா விதவிதமான சோப்புகளையும் உள்ளே கொண்டு வர முடியும். நீங்கள் அதுவும் மயில்சாமி அவர்கள் நமக்கு சொல்லி தருவாங்க. அதாவது குப்பை மேனி சோப், அப்புறம் வேப்பெண்ணெய் சோப், இப்படி நிறைய அலுவேரா சோப், இந்த மாதிரியானதெல்லாம் எப்படி அதில் கொண்டு வர முடியுங்கிறதையும் விளக்கமாக சொல்லிக் கொடுப்பாங்க. அருமையாக இருக்கும் இந்த பயிற்சிகள். கலந்து கொண்டு உங்களுக்கு தேவையானதையும் செய்து நீங்களும் மேன்மை பெற்று சக மனிதர்களையும் மேன்மைப்படுத்துங்கள். நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். நன்றி.